Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, third standard third term Tamil புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், தேர்ட் லெசனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ullangaiyil orr ulagam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை நாமளும் பாடலாமா? பாருங்கள், உள்ளங்கையில் எப்படி உலகம் வரும்? அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியும்னா எதன் மூலமாக நம்ம பார்க்க முடியும்? கணினி, கம்ப்யூட்டர் எல்லா வீட்லேயும் இருக்கும்ல, கம்ப்யூட்டர் மூலயமா நம்ம பார்க்கலாம். கம்ப்யூட்டர் எல்லா வீடுகளில் எல்லாருக்கிட்லேயும் இப்போ இப்போதைக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஆமாம் தானேப்பா? ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக நம்ம எல்லாம் நமக்கு தேவையான தகவல்களையெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஆமாம் தானே? நீங்கள் எல்லாமே ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கீங்க. ஃபோன் யூஸ் பண்ணாத குழந்தைங்க யாராவது இருக்கீங்களா? கிடையாது. ஸோ அந்த கணினியை பற்றின ஒரு பாடலை நமக்கு கொடுத்துருக்காங்க. பாடலாமா? பாருங்க. உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், ullangaiyil orr ulagam உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். இந்த பாடல் நல்லா இருக்கா? இந்த பாடலோட அர்த்தத்தெல்லாம் பார்க்கலாமா? சரி பாருங்கப்பா. உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன். உலகை சுற்றி காட்டிடுவேன்னா நீங்கள் உங்களை கூட்டு போய் உலகத்திலலாம் சுற்றி காட்டுறது கிடையாது. நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து நமக்கு தேவையான தகவல், உலகத்தில் இருக்கக்கூடிய தேவையான தகவல்கள் அனைத்தையுமே நம்ம பார்த்துக்கிறலாம். சரிங்களா? அதே மாதிரி என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும், இப்போ வந்து உங்களுக்கு பாடம் சம்மந்தமாக ஏதாவது தகவல் இல்லை டவுட் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபோன்லேயோ இல்லை கணினி மூலமாகவோ நீங்கள் சர்ச் பண்ணலாம்லப்பா. கூகுளில் போய் நம்ம சர்ச் பண்ணலாம். அது உடனே சர்ச் பண்ணால் உடனே நமக்கு ஆன்சர் கிடைக்குது தானே? அதான் என்னும் முன்னே சொல்லிடுவேன். அடுத்து பாருங்கள், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். இணைய வழியில் அப்படின்னா இன்டர்நெட். இப்போ இன்டர்நெட் போட்டால் தானே நமக்கு வந்து எல்லா தகவலும் கிடைக்கும். ஸோ இணைய வழியில் அந்த இன்டர்நெட் மூலயமா எல்லாரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். இப்போ நம்ம இங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு நம்ம முகத்தை பார்த்து பேசக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம இன்டர்நெட் மூலயமா பண்ணிக்கிறலாம்லப்பா. இப்போ வந்து தூரத்தில் இருக்காங்க அப்படின்னா நம்ம பேசணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்னா நேரில் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஃபோன் மூலயமாவே வீடியோ கால் பண்ணலாம்ல. அது மாதிரி கணினி மூலமாகவும் வீடியோ கால் பண்ணலாம். அது வந்து உதவி போகிறது இந்த இணையம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை பெறுவேன். பாருங்கள், மின்னஞ்சல் மூலமாக, இமெயில் மூலயமா என்ன என்ன பண்ணுவாங்க, நமக்கு தேவையான தகவலை டைப் பண்ணி அனுப்பிச்சுட்றலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே.
தகவல் களஞ்சியம், உங்களுக்கு என்னென்ன தகவல் தேவையோ, இன்றைக்கி இந்த சாப்பாடு பற்றியோ இல்லை விளையாட்டு பற்றியோ இல்லை பொது அறிவு பற்றியோ இல்லை நடனம் சம்மந்தமாகவோ இல்லை நீங்கள் ஏதாவது கலை கலைகள் கற்றுட்ருக்கீங்க, ஓவியம் கலை இல்லை வந்து பரதக்கலை, இந்த மாதிரி என்ன கலைகளோ என்ன தேவையான தகவல்கள் அனைத்தையுமேவோ ஒரே நொடியில் தரக்கூடியது நம்ம இணைய வசதி. அடுத்து பாருங்கள், உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே. இப்போ வந்து நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்து உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் நம்ம பார்க்கலாம். ஆமாம் தானேப்பா? சரி, அடுத்து என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. அது ஏதாவது ஓய்வு வேணும் கேட்குதா? இப்போ ஃபோன் எடுத்து நீங்களாம் உட்காடுறீங்க, ஏதோ யூடியூப்போ இல்லை ஃபேஸ்புக் இந்த மாதிரிலாம் ஏதாவது வீடியோஸ் நிறைய பார்க்குறீங்க. அப்போ வந்து ஃபோன் என்னைக்காவது ஐயோ எனக்கு டயர்டாக இருக்குது, நீ என்னைய பார்க்காத அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுதா? இல்லை இல்லைப்பா, அது வந்து காமிக்குது தானே. ஸோ அதுதான் என்றும் ஓய்வு எனக்கு இல்லை, எதிலும் சோர்வு எனக்கு என்றில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து எந்த பொருளின் செய்தியையும் பாருங்க, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். ஒரே செகண்ட்ல நமக்கு தேவையான தகவல் அனைத்துமே நமக்கு கிடைச்சிருது. அடுத்து பாருங்க, ullangaiyil orr ulagam உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றை என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். உள்ளங்கையில உலகம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கணினியை வந்து எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக அதை வந்து உயர்வாக பேசி அதை கூப்பிடுவாங்களாம். சரிங்களா? இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? ullangaiyil orr ulagam அப்படின்ற பாடல் மூலயமா நம்ம கணினி, இணையம், மின்னஞ்சல் இந்த தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆமாம் தானேப்பா? சரி பாருங்க, இதில் இருக்கக்கூடிய சொற்பொருள் பார்க்கலாமா? பாருங்க, தரணி அப்படின்னா உலகம், சோர்வு அப்படின்னா களைப்பு, ஏற்றம் அப்படின்னா உயர்வு, துணை புரிவேன் அப்படின்னா உதவுவேன், தகவல் களஞ்சியம் அப்படின்னா அனைத்து விவரங்களும் அடங்கியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா தகவல்களுமே அதில் இருக்கிறதுனால தான் அதுக்கு பேரே தகவல் களஞ்சியம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, அறிந்து கொள்வோம். இந்த கணினி மூலமாக கணினி நமக்கு என்னென்னலாம் கொடுக்குது, என்னென்ன உதவி நமக்கு செய்யுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்கலாமா? பாருங்க, நமக்கு தேவையான தகவல்களை படங்களை சேமித்து வைக்க கணினி உதவுகிறது. ஆமாம் தானே? நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறோம், இல்லை நம்ம வந்து ஏதாவது இப்போ ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து பத்திரமா வச்சுக்கிறது தானே. அடுத்து பாருங்கள், பொது அறிவு, நடனம், ஓவியம், கை வேலைப்பாடு போன்ற பலவற்றையும் இணைய வழியில் கற்றுக்கொள்ள முடியும். நமக்கு என்ன தேவையோ என்ன கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதெல்லாம் இணையம் மூலயமா கற்றுக்கொள்ள முடியும். அடுத்து பாருங்கள், பாடங்கள் தொடர்பான கூடுதல் தகவல்களை அறிய இணையத்தை பயன்படுத்த முடியும். ஆமாம் தானேப்பா? இப்போ நீங்கள் வந்து வகுப்பில் கற்றுக்கக்கூடிய பாடங்கள் தவிர்த்து நான் எக்ஸ்ட்ராவாக நான் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு இணையம் மூலமாக நம்ம படிக்கலாம். அடுத்து பாருங்கள், உலகில் தொலைவில் இருக்கும் ஒருவரிடம் கணினி மூலம் அவர்களின் முகம் பார்த்து நேரடியாக பேசிக்கொள்ள முடியும். ஆமாம், இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், வீடியோ கால் பண்ணி நம்ம எங்கே எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த நபர்கிட்ட நம்ம பேசிக்கலாம். சரியா? அடுத்து பாருங்கள், போக்குவரத்து பயணச்சீட்டுகளை எளிதாக பதிவு செய்வதற்கு கணினி உதவுகிறது. நம்ம எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொன்னான்னா அதுக்கு வந்து கணினி மூலமாக நம்ம புக் பண்ணிக்கலாம்ல, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு நமக்கு இணையம் பயன்படுது.
அடுத்து பாருங்கப்பா, பாருங்கள், மின்னஞ்சல்னா இமெயில். இமெயில் மூலம் தகவல்களை அனுப்பலாம். நம்ம வந்து லெட்டர்லாம் போடுறோம்ல அந்த காலத்தில், அந்த மாதிரி இப்போ நமக்கு ஃபாஸ்ட்டாக அனுப்பணும்னா இப்போ இந்த காலத்தில் வந்து நமக்கு இமெயில் வந்து பயன்படுது. அடுத்து பாருங்கள், புலனம் அப்படின்னா என்னது? வாட்ஸ்அப். வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறீங்களே, இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே குரூப் வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்கும் தானேப்பா, ஸ்கூல் நேம் போட்டு. இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ளே எல்லாருமே ஒரு குரூப்பாக ஜாயின் பண்ணிக்கிறீங்க வாட்ஸ்அப்பில். நீங்கள் டெய்லி அதை வந்து சேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இல்லை ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய அந்த ஹோம் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே எல்லா டீட்டெயிலுமே நமக்கு வாட்ஸ்அப் மூலிமா நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? அடுத்து ஃபேஸ்புக். ஃபேஸ்புக்னா தமிழில் முகநூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமது கருத்துக்களை பிறரின் பார்வைக்கு பதிவிடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது டான்ஸ் ஆடிருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ட்ராயிங் பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ எடுத்து மற்றவங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுதான் ஃபேஸ்புக் நமக்கு செய்யுது. சரிங்களாப்பா? அடுத்து இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ்லாம் பாருங்கள். ஏற்றம் அப்படின்னா அதோட பொருள் உயர்வு. என்று கூட்டல் இல்லை, இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றில்லை. அடுத்து முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அப்படின்னா பின்னே. அடுத்து பாருங்க, வேறுபட்ட ஒன்று எது அப்படின்னா கண்ணாடி தான். பாருங்க, மற்றதெல்லாமே மின்னஞ்சல், புலனம், முகநூல் இதெல்லாமே கணினியில் பயன்படுத்தக்கூடியது. அது கண்ணாடி தான் வேறுபட்ட ஒன்று. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, செயலிகளுக்கு பொருத்தமான படத்தினை இணைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? மின்னஞ்சல் அப்படின்னா இதுதானப்பா மின்னஞ்சல். அந்த பிக்சர்லேயே பார்ப்போம், நம்ம ஃபோன்லேயும் இந்த மாதிரி இருக்கும். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப்னு சொல்கிறோமா, இந்த சிம்பிள் சிம்பிள் தானே. முகநூல்னா ஃபேஸ்புக். அடுத்து பாருங்க, தொடர்புடைய சொல்லை கண்டுபிடித்து எழுதுவோம். பாருங்க, இங்க தண்ணீர், மீன், ஒற்றைக்கால், இப்போ இந்த மூணு குழு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம இங்கே என்ன இருக்கும்? தண்ணீரில் எது இருக்கும்? பூனை இருக்காது, மரம் இருக்காது, பூட்டு இருக்காது. கொக்கு தண்ணீரில் இருக்குதானே? அப்புறம் மீன் தண்ணீரில் தானே இருக்கும். கொக்கு எந்த காலில் இருக்கும்? ஒற்றை காலில் நிற்கும். அப்போ கொக்கு தான் இதுக்கு உண்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, இரவு, வானம், வட்டம். இதுலேயே வட்டமாக இருக்கக்கூடியது இந்த நிலா தான். அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், நிலா. அப்புறம் மீசை, பால், மியா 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 கத்துறது எது? பூனைக்குட்டி. அப்போ பூனை. அடுத்து பாருங்க, கிளை, நிழல், பழம். நிழல், பழம் தருவது, கிளைகள் இருக்கக்கூடியது எது? மரத்தில். அப்போ மரம். அடுத்து வீடு, கதவு, பாதுகாப்பு. வீட்டுக்கு கதவுக்கும் பாதுகாப்பு எது? பூட்டு தானேப்பா, பூட்டு. அடுத்து பாருங்க, இப்போ வந்து நம்மளாம் எழுதிக்கலாம். வீடு நீங்கள் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. வீடு அப்படின்னா நம்ம என்ன க்ளூ கொடுக்கலாம்? வீடுனா பாதுகாப்பாக இருக்கும், பூட்டு பூட்டுவோம், கதவு இருக்கும், கதவு இருந்தால் தானே பூட்டு பூட்ட முடியும். அப்போ அதுக்குண்டான ஆன்சர் வீடுன்னு எழுதிக்கலாம். இங்கே வந்து கடல் ஆன்சர் கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஆப்டான சொற்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் என்ன இருக்கும்? அலை இருக்கும், கப்பல் இருக்கும், கடலில் மீன் இருக்கும். இப்போ இதெல்லாமே எழுதுனாமே அதுக்கு ஆன்சர் வந்து கடல் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே குட்டீஸ், இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த எக்ஸசைஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்ம நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு லெசனில் உங்களை நான் பார்க்குறேன். Okay, thank you.